Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. GT Holidays, South India's number 1 travel brand.
John Jebaraj is a leader actually. Is a leader for lakhs of people around the world. தம்பியை ஒரு ரோல் மாடலாக எவ்வளோ பேர் வச்சிருக்காங்க. பாடல்களுடைய வரிகள் எல்லாம் it has touched millions of people around the world. அந்த ஒரு அருமையான ஒரு ஊழியத்தை வந்து சிதைப்பதற்காக அவருடைய மனைவியோ உற்றார் உறவினர்கள் யார் முயற்சி பண்ணாலும் ரொம்ப கவனமாக இருக்க வேண்டியது ஜான் ஜெபராஜுடைய கடமை. தாம்பத்திய உரிமைகளுக்கு ஒத்து வரல, கோஆப்ரேட் பண்ணலை அப்படின்றதுக்காகத்தான் இவர் வேற ஒரு பொண்ணு பின்னாடி போனார் அப்படின்ற மாதிரி சொல்கிறவங்க இருக்காங்க. அவருடைய மனைவி மிகப்பெரிய தப்பு பண்ணிட்டு இருக்காங்க.
ஒய்ஃபோட அவங்க அப்பாவோட வளர்ப்பு பொண்ணு தான் பாதிக்கப்பட்ட பெண் அப்படின்ற ஒரு செய்தி ஒன்று வருது.
ஜான் ஜெபராஜை பொறுத்தவரையில் அவங்க ஒய்ஃப் வீட்டில் தான் இவர் மேலே உள்ள வெறுப்பில் ஒய்ஃபுடைய அப்பா தான் இந்த மாதிரி வந்து ஒரு கேஸ் ஃபைல் பண்ணியிருக்காங்க. என்ன ப்ராப்ளம் அப்படின்னா, இவரால் ஏகப்பட்ட இளைஞர்கள் வந்து கடவுளே வேண்டாம்னு போனவங்க, அடிமைத்தனத்துக்குள்ள இருந்தெல்லாம் இருந்தவங்க, வெக்ஸாகி போனவங்க எல்லாம் எனக்கு கிரைஸ்ட் வேணும்னு சொல்லிட்டு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டவங்க ரொம்ப பேர் உண்டு. இப்போ அப்படி எல்லாருக்கும் பிடிச்ச ஒரு பிள்ளையாக அவன் மாறிட்டான். இவனை எப்படியாவது பிரச்சனையை உருவாக்கணுன்றதுக்காக வேண்டியும் இது புனையப்பட்டிருக்கலாம் என்றும் நான் நினைக்கிறேன். 2 கொரிந்தியர் 5:15 சொல்லுது, வாழ்வோர் இனி தங்களுக்கென்று வாழாமல் தங்களுக்காக இறந்து உயிர் பெற்ற இயேசுவினுடைய மகிமைக்கென்று வாழ வேண்டும் என்பதற்காக இயேசு இறந்தார். ஆனால் இன்னைக்கு கிறிஸ்டியன்ஸ்ல பெரும்பான்மையானவங்க வந்து கிறிஸ்துவுக்காக நான் வாழணும் அப்படின்னு வாழ்றாங்களாங்கிறது ஒரு பெரிய டவுட். ஒரு பிரசங்கம் பண்ணா எனக்கு என்ன கிடைக்கும், ஒரு பாட்டு பாடினா எனக்கு என்ன கிடைக்கும், ஒரு சர்ச்சு வச்சா எனக்கு என்ன கிடைக்கும், எனக்கு என்ன கிடைக்கும், எனக்கு என்ன கிடைக்கும், அப்படியே பார்த்து வாழ்ந்துட்டு இருக்கு. அவங்களையும் பெருசாக ஒன்றும் குறை சொல்றதுக்கு இல்லை. ஏன்னா
எந்த நேரத்தில் நம்ம இவர் அடிச்சா கரெக்டா இருக்குன்னு சொல்லி இவ்வளவு பேர் காத்திருக்காங்களா அப்படின்ற ஒரு கேள்வி எல்லார் பக்கமும் எழுது.
அந்த பொறாமை உணர்வுகள் கிறிஸ்தவத்துக்குள்ளே இருக்குது. சக ஊழியக்காரனை பார்க்கும்போது அவன் என்னை விட பாட்டு பாடுறான், என்னை விட பிரசங்கம் நல்லா பண்ணுறான், அவன் என்னை விட ஃபாஸ்ட்டாக வளர்றான், ரொம்ப அந்த சர்ச்சில் ரொம்ப விசுவாசிகள் இருக்காங்களே அப்படின்ற பொறாமைகள் இருக்கான்னு கேட்டால் இருக்கிறதுங்கிறது தான் இது மாதிரிப்பட்ட சம்பவங்கள் காட்டுது. ஒரு ஆளை நமக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா அவர் ஒரு சின்ன தப்பு பண்ணால் கூட அதெல்லாம் ஒரு பெருசுப்படுத்த மாட்டோம். ஒரு ஆளை பிடிக்கல அப்படின்னா அவர் எப்படா தப்பு பண்ணுவான்னு காத்துக்கிட்டு இருப்பாங்க தெரியுமா? That is what is happening now. John ஜெபராஜில் நடக்கிற விஷயம் அதுதான்.
Arrowroots நேயர்களுக்கு வணக்கம், நான் உங்கள் அஜித். ஸோ இன்னைக்கு என் கூட Pastor Agathiyan சார் தான் இணைஞ்சிருக்காங்க. சார் வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க சார்?
வணக்கம், நல்லா இருக்கு.
ஆக்சுவலாக ஒரு வாரமாகவே ஒரு ஹாட் டாப்பிக்காக போயிட்டு இருக்க ஒரு விஷயம் என்னன்னா, அந்த john jebaraj மேலே ஒரு வழக்கு ஒன்று பதிவாகுது. அதை நோக்கி தேடுறாங்க, எங்கே ஏதுன்னு சொல்லி எல்லா ஊர்லேயும் தேடுறாங்க. இப்போ சமீபத்தில் கைது பண்ணிட்டாங்க. ஸோ வழக்கு ஒரு பக்கம் போயிட்டு இருக்கு. ஆனால் அந்த வழக்கில் இன்னும் நிறையா கேள்விகள் வந்து எழுந்துக்கிட்டே தான் வருது. என்ன காரணம், யார் காரணம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இந்த கேஸை நீங்கள் பார்க்கும்போது உங்களுக்கு என்ன தோணுது சார்? இப்போ
கேஸுடைய தீர்ப்பு வர்ற வரைக்கும் நம்ம பெருசாக எதுவும் அதை பற்றி உறுதியாக நிஜமாகவே இந்த குற்றங்கள்லாம் செஞ்சாரா இல்லையா, இதுக்கு நிஜமாக காரணமாக இருந்ததெல்லாம் யார், இது உற்பத்தி பண்ணப்பட்ட அதாவது உருவாக்கப்பட்ட கதையா அப்படின்றது எல்லாத்தையுமே நீதிமன்றம் தீர்மானித்ததுக்கு பிறகு தான் will be able to take some stand actually. அது வரைக்கும் நம்ம சாதாரணமாக தான் அதை பற்றி பேச முடியும் ஆக்சுவலாக. ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ அவங்க ஒரு கூட்டம் மக்கள் சொல்கிறாங்க, அவங்க ஒய்ஃப் வீட்டில் தான் இதை வந்து இவரை வந்து வேணும்னே இவர் மேலே உள்ள பொறாமையில், இவர் மேலே உள்ள வெறுப்பில் அவங்க ஒய்ஃப் வீட்டில் தான், ஒய்ஃபுடைய அப்பா தான் இந்த மாதிரி வந்து ஒரு கேஸ் ஃபைல் பண்ணியிருக்காங்க அப்படின்னு.
ஏன்னா அது வந்து வளர்ப்பு பொண்ணு தானே சார். இப்போ அவங்க அந்த ஒய்ஃபோட அவங்க அப்பாவோட வளர்ப்பு பொண்ணு தான் பாதிக்கப்பட்ட பெண் அப்படின்ற ஒரு செய்தி ஒன்று வருது.
ஆமாம் ஆமாம். உண்மையாகவே ஒய்ஃபு தரப்பில் தான் தப்பு, ஒய்ஃபுடைய அப்பா தரப்புல தான் தப்பு அப்படின்னும், அல்லது இவர் சைடில் தான் தப்பு அப்படின்னு நான் உறுதியாக ஊர்ஜிதப்படுத்த முடியாது. கோர்ட்டு தான் அதை ஃபிக்ஸ் பண்ணணும் ஆக்சுவலாக. கோர்ட்டு தான் அதை முடிவெடுக்க வேண்டும். ஆனால் ஒரு வியூவில் இன்கேஸ் நான் ஒரு ப்ராபபிலிட்டியை சொல்கிறேன். ஒரு கணவனுக்கு ஒரு மனைவி கொடுக்க வேண்டிய தாம்பத்திய மரியாதை, ஒரு தாம்பத்தியம் அப்படி சொல்லும்போது மனைவியிடம் ஒரு கணவன் எதிர்பார்ப்பதை மனைவி கொடுக்க வேண்டும், கணவனிடம் ஒரு மனைவி எதிர்பார்ப்பதை கணவன் கொடுக்க வேண்டும் அப்படின்றது வந்து இதுதான் பைபிள் சட்டம் ஆக்சுவலாக. உன்னுடைய சரீரத்துக்கு நீ உரிமையாளர் கிடையாது, அவன்தான் உரிமையாளர். அவனுடைய சரீரத்துக்கு உரிமையாளர் அவள் தான் உரிமையாளர் அப்படின்ற மாதிரிலாம் பைபிளில் வசனங்கள் இருக்குது. இப்போ அவ்வளவு தூரத்துக்கு இன்டர் கனெக்டட் அப்படி இருக்கும்போது இவங்க அந்த தாம்பத்திய உரிமைகளுக்கு வந்து அவங்க ஒத்து வரல, கோஆப்ரேட் பண்ணலை அப்படின்றதுக்காகத்தான் இவர் வேற ஒரு பொண்ணு பின்னாடி போனார் அப்படின்ற மாதிரி சொல்கிறவங்க இருக்காங்க. ஆனால் அப்படி அதெல்லாம் நிஜமாகவே உண்மை அப்படின்னா அவருடைய மனைவி, அவருடைய ஆக்சுவல் மனைவி இருக்காங்க இல்லையா, அவர் மிகப்பெரிய தப்பு பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு அர்த்தம் ஆக்சுவலாக. ஏன்னா இன்னைக்கு வந்து ஒரு தப்பு, ஒரு ஆள் ஒரு தப்பு பண்ணுறாரு அப்படின்னா அதுக்கு வந்து வெறுமனே அவரை மட்டும் குறை சொல்ல முடியாது. மோசஸ் அப்படின்றவர் வந்து அந்த இஸ்ரேல் மக்கள் 6 லட்சம் மக்களை பாலைவனத்தில் நடத்தி கொண்டிருக்கும் பொழுது திடீர்னு அவங்களுக்கு தண்ணி தாகம், தண்ணி இல்லாத ஒரு இடத்துக்கு வர்றாங்க. அங்கே எங்கே நீரூற்றுகள் எதுவும் கிடையாது. அப்போ அந்த வனாந்திரமான அந்த பாலைவனத்தில் வந்து தண்ணி வேணும்னு சொல்லும்போது அப்போ கடவுள் வந்து மோசஸ் கிட்ட சொல்கிறாரு, நீ இந்த மலையை பார்த்து பேசு அப்படின்னு சொல்கிறார். எண்ணாகமம் 20ஆம் அதிகாரத்தில் இந்த மலையை பார்த்து நீ பேசுன்னு அப்போ உனக்கு தண்ணி வந்துடும் அப்படின்னு கடவுள் சொல்கிறாரு. ஆனால் இந்த மக்கள்கிட்ட உள்ள கோபத்தினால இந்த மக்கள் வந்து மோசஸை ரொம்ப கோபமூட்டும் பொழுது, அவருக்கு ரொம்ப கஷ்டம் கொடுக்கும் பொழுது மோசஸ் வந்து பேசுறதுக்கு பதிலாக இந்த மண், அந்த மலையை அடிச்சிருவார், அந்த பாறையை அடித்து. ஆனாலும் தண்ணி வரும், மக்கள்லாம் குடிப்பாங்க ஆக்சுவலாக. ஆனால் உடனே ஆண்டவர் சொல்வார் என்னென்னா, இதன் நிமித்தமாகவே நீ அந்த அந்த மேரிபாவின் தண்ணி, அந்த மலை, அந்த அந்த இடத்துக்கு பேர் மேரிபா, அந்த மேரிபாவின் தண்ணீர் கண்ணண்டையிலே நீ என்னை கனப்படுத்தாமல் போனதுனால நீ கானானுக்குள் பிரவேசிப்பதில்லை அப்படின்ற மாதிரிப்பட்ட ஒரு விஷயத்தை அங்கே பார்க்குறோம். அப்போது ஒரு மனுஷன் இப்போ கானானுக்குள் இவன் எந்த நோக்கத்துக்காக இப்படி 40 வருஷம் 6 லட்சம் மக்களையும் கூட்டிகிட்டு இவர் கிளம்புனது எதுக்காக அப்படின்னா அந்த கானான் அப்படிங்கிற நாட்டை அடைவதற்காக. ஆனால் அந்த நாட்டுக்கு தலைவனே போய் சேராத காரணம் என்னன்னாக்கா கூட வந்த மக்களால் இந்த ஒரு பெரிய பிரச்சனை. அவர் வந்து எந்த நாட்டை தேடி இவ்வளவு காலம் 40 வருஷம் போராடினாரோ அந்த இடத்துக்கு நீ போய் சேர மாட்டேன்னு கடவுள் சொல்லிட்டார் ஆக்சுவலாக. காரணம், இந்த கூடக்கூடிய மக்கள் செய்த தவறுகள். அதனால் நம்ம ரொம்ப கவனமாக இருக்க வேண்டும். ஜான் ஜெபராஜை பொறுத்தவரையில் அது மனைவியிடமிருந்து பிரச்சனை வருமா இருந்திருந்தால் அதில் அவர் ரொம்ப கவனமாக இருக்க வேண்டும். எப்படின்னா, அவன் ஒரு தம்பி ஒரு தலைவன். John Jebaraj is a leader actually. Is a leader for lakhs of people around the world. தம்பியை ஒரு ரோல் மாடலாக எவ்வளோ பேர் வச்சுருக்காங்க ஆக்சுவலாக. அவருடைய வார்த்தைகள், அவருடைய அந்த அவருடைய அந்த பாடல்களுடைய வரிகள் எல்லாம் it has touched millions of people around the world. அவ்வளோ மக்களாலும் கவரப்பட்ட அந்த ஒரு அருமையான ஒரு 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 ஊழியத்தை வந்து சிதைப்பதற்காக அவருடைய மனைவியோ உற்றார் உறவினர்கள் யார் முயற்சி பண்ணாலும் ரொம்ப கவனமாக இருக்க வேண்டியது ஜான் ஜெபராஜுடைய கடமையாக்கப்படும்.
ஆனா அதுக்கு வந்து ஒண்ணு பேசியிருக்கலாம், இல்ல கோர்ட் மூலியமா போயிருக்கலாம். இந்த மாதிரியான ஒரு செயல்களை வச்சு ஒருத்தரோட தன்மை, ஒரு மதிப்புனே சொல்லலாம், ஒரு மதிப்பு மரியாதையை இழக்கிறது அப்படிங்கிறது சரின்னு நினைக்கிறீங்களா சார்? இந்த மாதிரி
இல்லை, it is wrong actually. அதாவது ஒரு பெரிய ஒரு ஒரு செலிப்ரிட்டியுடைய ஒரு பேரை கெடுக்கிறதுக்காக வேண்டி இன்றைக்கெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா என்ன வேணாலும் பண்ணலான்ற மாதிரி மக்கள் திங்க் பண்ணுறாங்க. Not only நான் கிறிஸ்டியன்ஸ், கிறிஸ்டியன்ஸ் கூட அந்த மாதிரி இருக்கிறாங்கன்னு நினைக்கும் போது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இப்போ ஆக்சுவலாக நடந்தது என்ன அப்படின்றதெல்லாம் முழுசாக எனக்கு தெரியாமல் இருந்தாலும் ப்ராபபிலிட்டி இப்படி ஒரு சம்பவங்கள்லாம் நடந்திருக்கும், ஒரு கோஆப்ரேஷன் இல்லாத ஒரு கான்ஜுகல் ரைட்ஸ் எதுவும் கொடுக்காம அப்படி வாழ்ந்திருப்பார்களானால் that is wrong actually in my view.
Sir, அதே மாதிரி ஜான் ஜெபராஜை பத்தி விமர்சிக்கிற ஆட்கள் நிறைய பேர் இருக்காங்க. அவர் பண்ற போதனைகள் தப்பு, இந்த மாதிரி பண்ணக்கூடாது, இது வந்து கிறிஸ்துவ மதத்துக்கு எதிரானது அப்படின்னு சொல்லிட்டு அதே பாஸ்டர் சார்ந்த ஆட்கள் நிறைய பேர் வந்து பேசுறாங்க. அப்போ என்ன தோணுச்சுன்னா, இவருக்கான ஒரு நேரம் எப்போ வரும், எந்த நேரத்துல நம்ம இவர் அடிச்சா கரெக்டா இருக்குன்னு சொல்லி இவ்வளவு பேர் காத்திருக்காங்களா அப்படின்ற ஒரு கேள்வி எல்லார் பக்கமும் எழுது.
என்னுடைய வியூவில் வந்து ஒரு ஆள் நல்லா பாட்டு பாடுறாருன்னா அது ஆண்டவரே உமக்கு நன்றி, இப்படி ஒரு நல்ல ஒரு பாடகரை தந்தீரே உமக்கு நன்றின்னு சொல்லக்கூடியவங்க கிறிஸ்டியானிட்டியில் கொஞ்சம் பேர் இருப்பாங்க. ஆனால் எனக்கு தெரிஞ்சு அந்த அந்த ரேஞ்சில் இருக்கக்கூடிய தலைவர்களெல்லாம் பார்த்தீங்கன்னா அதில் பொறாமப்படக்கூடியவங்களும் ஒரு கூட்டம் மக்கள் இருக்கிறாங்க அப்படின்றது தான் இந்த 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 சந்தர்ப்பங்களெல்லாம் நமக்கு அதை கற்றுக் கொடுக்கிறது. நானே பார்த்துருக்குறேனே, இப்போது நான் வந்து சில விஷயங்கள்லாம் சொல்லும்போது, இப்போ நான் காஸ்ட்டுக்கு அகன்ஸ்டாக பேசும்போது பார்த்தா இவர் என்ன காஸ்ட்டுக்கு அகன்ஸ்டாக நான் பேச மாட்டேனா அப்படிலாம் பேசுகிறவங்க என்கிட்டயே நேரடியாகவே கூட பேசியிருக்காங்க. உனக்கு என்ன தெரியும் ஜாதி மரபை பற்றி, உனக்கு என்ன தெரியும் பேசுகிறதுக்கு அப்படிலாம் கேட்டவங்களாம் கூட இருக்காங்க. ஆனால் அவங்க யாரும் இப்போ பேசுகிறது கிடையாது. அப்போ அந்த பொறாமை உணர்வுகள் கிறிஸ்தவத்துக்குள்ளே இருக்குது. கடவுளே என்னை பொறாமையிலிருந்து என்னை காப்பாற்று, நீ ரட்சிக்க மாட்டாயா அப்படின்லாம் யாரும் பொதுவாக ப்ரேயர் பண்ணி நான் பார்த்ததும் கிடையாது. எனக்குள்ள பொறாமை இருக்குது, சக ஊழியக்காரனை பார்க்கும்போது அவன் என்னை விட பாட்டு பாடுறான், என்னை விட பிரசங்கம் நல்லா பண்ணுறான், அவன் என்னை விட ஃபாஸ்ட்டாக வளர்றான், ரொம்ப அந்த சர்ச்சில் ரொம்ப விசுவாசிகள் இருக்கிறாங்களே அப்படின்ற பொறாமைகள் இருக்கான்னு கேட்டால் இருக்கிறதுங்கிறது தான் இது மாதிரிப்பட்ட சம்பவங்கள் காட்டுது. தம்பியுடைய பாடல்கள் வந்து குறை கண்டுபிடிக்க முடியாத அளவுக்கு நல்ல நல்ல பாடல்கள். அதில் என்னென்னா, என்ன குறை சொல்லுவாங்க அப்படின்னா டான்ஸ் ஆடுறாரு அப்படின்னு சொல்லுவாங்க. புதிய உடன்படிக்கையில் டான்ஸுன்னு ஒன்றும் கிடையாது. புதிய ஏற்பாடு, பைபிளுடைய புதிய ஏற்பாட்டிலையும் எங்கேயும் டான்ஸுங்கிறது கிடையாது. புதிய உடன்படிக்கை இயேசுடைய மரணத்துக்கு அவர் உயிர் தெழுந்ததுக்கு பிறகு யாரும் டான்ஸ் ஆடின மாதிரி ஒன்றும் எங்கேயும் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னாக்கா, அப்படி பார்த்தா புதிய உடன்படிக்கையில் எங்கேயுமே மியூசிக் இன்ஸ்ட்ருமெண்ட் ப்ளே பண்ணணும்னு ஒரு வசனமும் எங்கேயும் கிடையாது. புதிய உடன்படிக்கையிலே ஆகட்டும், அந்த புதிய உடன்படிக்கையில் இயேசு கிறிஸ்துவுடைய உயிர்த்தெழுதலுக்கு பிறகு இந்த சட்டம், சபையினுடைய சட்டம் என்று நம்ம கீபோர்டு, அதாவது நம்ம இந்த இன்ஸ்ட்ருமெண்ட் ப்ளே பண்ணணும் பாடும்போது அப்படின்ற ஒரு வசனம் எங்கேயுமே கிடையாது. அப்போ அவங்க கீபோர்ட் ப்ளே பண்ணுறாங்க அல்லது தபலா ப்ளே பண்ணுறாங்க அப்படின்னா அப்புறம் தப்புன்னு சொல்ல முடியுமான்னு கேட்டிங்கன்னா அதுக்கு நான் இவங்க எல்லாம் பதில் சொல்லணும். ஏன் பழைய ஏற்பாட்டில் இருக்குது இல்லை அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, இவர் வந்து இந்த டான்ஸ் ஆடுறாரு அப்படின்றத சொல்கிறாங்க. அப்போது பழைய ஏற்பாட்டில் டான்ஸ் ஆடிருக்காங்களே, இல்லை இல்லை அது வந்து வெளியில் டான்ஸ் ஆடினாரு, உள்ளே டான்ஸ் ஆடலை. சார் டான்ஸ் எங்கே ஆடினா என்ன சார்? டான்ஸ் உள்ளே ஆடுறாரோ வெளியே ஆடுறாரோ, டான்ஸ் ஆடுறதோ பாட்டு பாடுறதோ விசில் அடிக்கிறதோ புகை விடுறதோ அல்ல இப்போ பிரச்சனை. அதை வந்து பண்ணணும்னா பண்ணக்கூடாதுன்னு சொல்கிறதுக்கு ஒன்றும் பெருசாக காமெடி. ஏன்னா கிறிஸ்டியானிட்டியில் வந்து ஒரு ஆள் ஒர்ஷிப் பண்ணும்போது முதல்ல 3 பாட்டு பாடணும், அப்புறம் 3வது பாட்டை கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக பாடணும், அப்புறம் நாலாவது வந்து சாட்சி சொல்ல வைக்கணும், அப்புறம் வந்து காணிக்கை பகுதி எடுக்கணும், காணிக்கை பகுதிக்கு வந்து ஒரு பாட்டு பாடணும், பாட்டை பாடி தான் காணிக்கை எடுக்கணும், அப்புறம் எல்லாம் முடிஞ்ச பிறகு என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி அப்படியெல்லாம் சொல்லணும். இப்படின்னு ஒன்றும் எந்த ப்ரொசீஜரும் புதிய உடன்படிக்கையில் அப்படி எதுவும் கொடுக்கல. முற்பிதாக்கள், நம் புதிய உடன்படிக்கைக்கு பின்பற்றக்கூடிய முற்பிதாக்கள், தந்தை அருட்தந்தையர்கள், இதுக்கு முன்னாடி வாழ்ந்தவர்கள் தலைமுறை தலைமுறையாக வச்சுட்டு போன ப்ரொசீஜர்ஸை இவங்க ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்க. தம்பியுடைய சில விஷயங்கள் வந்து பேச்சு சில ஆட்களுக்கு பிடிக்காததுனால அவர் பண்ணக்கூடிய எல்லாமே தப்பு அப்படின்ற மாதிரி எதையாவது ஒரு வசனத்தை வச்சுக்கிட்டு பேசிகிட்டு இருப்பாங்க. இப்போ நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, ஒரு ஆளை நமக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா அவர் ஒரு சின்ன தப்பு பண்ணால் கூட அதெல்லாம் ஒரு பெருசுப்படுத்த மாட்டோம். ஒரு ஆளை பிடிக்கல அப்படின்னா அவர் எப்படா தப்பு பண்ணுவான்னு காத்துக்கிட்டு இருப்பாங்க தெரியுமா? That is what is happening Rao in JJ, in John ஜெபராஜில் நடக்கிற விஷயம் அதுதான்.
சார் அதே மாதிரி இந்த கேஸ் வந்ததுலேருந்து எல்லா செய்திகள்லையுமே அவரோட பேர் அடிபடுது. அவரோட பேர் இல்லாத அந்த நாள் நியூஸ் முடியறதே கிடையாது. காலையிலேருந்து நைட் வரைக்கும் தேடிட்டு இருக்கோம், இங்கே போயிட்டு இருக்கோம், அங்கே போயிட்டு இருக்கோம்னு சொல்லி அவரை கைது பண்ற வரைக்கும் அவ்வளோ ஒரு சர்க்கிள் வந்து ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. அப்படின்றப்போ ஸோ அவரோட தேடுதலுக்கு பின்னாடி ஒரு காரணம் இருக்கா? அதுக்கு பின்னாடி ஒரு பெரிய பின்புலமே இருக்கா? ஏன்னா ஒரு தனி மனிதரால ஒரு ஹெலிகாப்டர் வாங்கக்கூடிய அளவுக்கு ஒரு மனுஷன் உயர்ந்திருக்கான்னா இவர் எப்படியாவது வீழ்த்தணும்னு சொல்லி இது ஒரு பெரிய கூட்டமாவே செயல்படுறாங்களான்ற ஒரு கேள்வியுமே மக்கள்கிட்ட இப்போ எழுந்து வருது. இப்போ
இருக்கலாம் தம்பி, உண்மையிலே ஒரு ஓட்டம். ஏன்னா பொறாமை இருக்குத்தானே செய்யும். பொறாமை வந்து நீங்கள் நினைக்கிற மாதிரி சாதாரணப்பட்டதெல்லாம் கிடையாது. இன்றைக்கி கிறிஸ்டியானிட்டி 2.3% இருக்கிறதுக்கு காரணம் என்னென்னா, கிறிஸ்துவனுடைய மகிமைக்காக 2 கொரிந்தியர் 5:15 சொல்லுது, வாழ்வோர் இனி தங்களுக்கென்று வாழாமல் தங்களுடைய புகழ்ச்சிக்காக, தங்களுடைய பெருமைக்காக, தங்களுடைய லாபத்திற்காக, தங்களுடைய பிரஸ்தாபத்திற்கென்று வாழாமல் தங்களுக்காக இறந்து உயிர் பெற்ற இயேசுவினுடைய மகிமைக்கென்று வாழ வேண்டும் என்பதற்காக இயேசு இறந்தார் அப்படின்னு வசனத்தை சென்ட் பால் சொல்கிறார். அப்போ இயேசு கிறிஸ்து எனக்காக இறந்தார்னு சொன்னால் நான் அவருக்காக வாழ வேண்டும் அப்படின்ற ஒரு பிரதிஜைக்காகத்தான் இயேசு இறந்தார்னு நம்ம கண்டுபிடிக்கிறோம். ஆனால் இன்றைக்கி கிறிஸ்டியன்ஸில் பெரும்பான்மையானவங்க வந்து கிறிஸ்துவுக்காக நான் வாழணும் அப்படின்னு வாழ்கிறாங்களாங்கிறது ஒரு பெரிய டவுட். அவங்க வந்து இப்போ நான் ஒரு பிரசங்கம் பண்ணால் எனக்கு என்ன கிடைக்கும், ஒரு பாட்டு பாடினா எனக்கு என்ன கிடைக்கும், ஒரு சர்ச்சு வச்சா எனக்கு என்ன கிடைக்கும், எனக்கு என்ன கிடைக்கும், எனக்கு என்ன கிடைக்கும் அப்படியே பார்த்து வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. என்கிட்ட வந்து நான் இன்ஜினியரிங் படித்த சர்டிஃபிகேட் எல்லாத்தையும் கிழிச்சு தூர போட்டுக்கிட்டு கர்த்தர் கூப்பிட்டாருங்கிறதுக்காக ஊழியத்துக்கு வந்த சமயத்தில் சில பாஸ்டர்ஸே என்கிட்ட கேட்ட கேள்வி என்னென்னா, என்னங்க துபாய் வேலையை விட்டுட்டு இங்கே வந்திருக்கீங்க, நாங்கள்லாம் எப்படா துபாய்க்கு போகலான்னு நினச்சிட்டு இருக்கிறோம், நீங்கள் துபாய் விட்டுட்டு இங்கே வந்திருக்கீங்களே அப்படின்னு சொன்னவங்க எல்லாம் கூட உண்டு. அப்போ தான் நான் புரிஞ்சுக்கிட்டேன் அவங்களுடைய உள் மனசுக்குள்ளே அவங்க என்ன மாதிரிப்பட்ட தாட் ப்ராசஸில் வாழ்ந்துட்டு இருக்காங்கிறத நான் அப்போ தான் கண்டுபிடிச்சேன். இது அவங்களையும் பெருசாக ஒன்றும் குறை சொல்றதுக்கு இல்லை. ஏன்னா பொருளாதார தேவைகள் வரும்பொழுது அவங்க நில குலைஞ்சு போயிடுறாங்கல்ல.
நம்மளை தாண்டி ஒருத்தர் போயிட்டு இருக்காரு, நமக்கு ஈக்குவலா வந்துட்டு இருந்தாரு, நமக்கு கீழே இருந்த ஒருத்தர் நமக்கு ஈக்குவலா வராரு, இப்ப நம்மளை தாண்டி ஒருத்தர் போறாரு அப்படின்றப்போ அந்த ஒரு குணம் இருக்கத்தான் செய்யும்னு சொல்றீங்க.
ம் ஆமாம் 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 ஆமாம்.
இப்போ
சின்ன பையன் தானே, 32, 33, 34, 35, 36, 37 ஈ ஸ்டார்.
ஒரு 6-7 வருடங்கள் அப்படியே போச்சு.
ஆமாம் ஆமாம்.
ஒரு பெரிய ஒரு நிலைக்கு போகும்போது சுத்தி இருக்க ஆட்கள் எல்லாத்துக்குமே
அவர் போட்டிருக்க ஷூவை பற்றியும் சட்டையை பற்றி அவருடைய மீசையை பற்றி அவருடைய தாடியை பற்றி எல்லாத்த பற்றியும் விமர்சனம் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ நான் வந்து இந்த டிஷர்ட் போட்டு உட்காந்துருக்கிறேன். ஆன்மீகத்தின் சாராம்சமே அன்புதான், ஏனென்றால் இறைவன் அன்பாகவே இருக்கிறார் அப்படின்ற இந்த வசனத்தை நான் டிஷர்ட்டில் போட்டிருக்கிறேன் இல்லையா. இதை வச்சு ஒரு கூட்டம் மக்கள் இப்போ கீழே கமெண்ட்டில் போடுவாங்க, உனக்கு என்னத்துக்கு இப்படியெல்லாம் டிஷர்ட் போடணும்னு பைபிளில் வசனம் இருக்குதா அப்படி சொல்லுவாங்க. டிஷர்ட்டு போடுறீங்களே, டிஷர்ட்டு போடணும்னு பைபிளில் வசனம் இருக்குதா? ஏன் கேள்வி, சட்டை போடணும்னு பைபிள் இருக்குதா, இல்லை கோட்டு போடணும்னு இருக்குதா, இல்லை ஜிப்பா போடணும்னு இருக்குதா, இல்லை அங்கி போடணும்னு இருக்குதா? இப்படிதான் பைபிள் ஏதாவது இருக்குதா? புதிய உடன்படிக்கையில்? புதிய உடன்படிக்கையில் இந்தியாக்காரங்கெல்லாம் இட்லி சாப்பிடணும், அமெரிக்காக்காரங்கெல்லாம் ப்ரெட்டு சாப்பிடணும் அப்படி ஏதாவது பைபிள் இருக்குதா? அந்தந்த நாட்டுக்கு என்னென்ன கலாச்சாரம் இருக்குதோ அந்த கலாச்சாரத்தை மக்கள் பின்பற்ற வேண்டும். That's all. அதனால் நான் வந்து ரொம்ப எல்லாருக்குள்ளேயுமே இந்த சின்ன பையன் இவ்வளவு குறுகிய காலகட்டத்துக்குள்ளே இவ்வளவு ஒரு பெரிய மக்கள், இவரால் ஏகப்பட்ட என்ன ப்ராப்ளம் அப்படின்னா, இவரால் ஏகப்பட்ட இளைஞர்கள் வந்து கடவுளே வேண்டாம்னு போனவங்க, இந்து மதத்தினுடைய இதனால் வெக்ஸ் ஆகி போய் இந்த அடிமைத்தனத்துக்குள்ளே இருந்தெல்லாம் இருந்தவங்க வெக்ஸ் ஆகி போனவங்க எல்லாம் எனக்கு கிரைஸ்து வேணும்னு சொல்லிட்டு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டவங்க ரொம்ப பேர் உண்டு. அவருடைய உரையில் நான் அதை கேட்டிருக்கேன். இவருடைய பிரசங்கத்தை கேட்ட இந்து சாமியார்கள், சார் நீங்கள் நல்ல விஷயம் பண்ணுறீங்க சார் அப்படின்னு ரயில்வே ஸ்டேஷனில் ஏர்போர்ட்டில் சொல்லிட்டு போகிற விஷயத்தை எல்லாத்தையுமே அவருடைய உரையில் நான் பார்க்குறேன். அப்படி அப்போது எது ஒரு புற மதத்து பரப்புரையாளர்களே இவரால் கவரப்பட்டிருக்கிறார்கள் அப்படின்னு சொல்லும்போது இமேஜின் that scenario. இப்போ அப்படி எல்லாருக்கும் பிடிச்ச ஒரு பிள்ளையாக அவன் மாறிட்டான். அப்போ இவனை எப்படியாவது கொண்டு பிரச்சனையை உருவாக்கணுன்றதுக்காக வேண்டியும் இது புனையப்பட்டிருக்கலாம் என்றும் நான் நினைக்கிறேன்.
அதே மாதிரி இன்னைக்கு ஒரு ஜேர்னலிஸ்ட் வந்து பேசும்போது ஒரு சில விஷயங்கள் வந்து சொல்லியிருந்தாரு. இது வந்து போக்சோ சட்டத்துக்கு மட்டும் கிடையாது, இவர் வந்து பாலியல் துன்புறுத்தலும் செஞ்சிருக்காரு. தன் மனைவியின் தோழி ஒருத்தவங்க வந்து பாலியல் துன்புறுத்தலுக்கு வந்து உண்டாக்கியிருக்காரு. அது மட்டும் இல்லாம கோயம்புத்தூர்ல வந்து சர்ச் கட்டுறேன்ற பேரை நிறைய பேர்கிட்ட வந்து பணம் மோசடி செஞ்சிருக்காரு. அவங்க கூட வேலை பார்த்தவங்கள்ட்ட வந்து எல்லா கிட்டையுமே பணம் மோசடி செஞ்சிருக்காரு. இவ்வளவு பிரச்சனைக்கு உள்ளானவர் தான் இந்த john jebaraj அப்படின்ற மாதிரி ஒரு ஜேர்னலிஸ்ட் வந்து பேசிட்டு போயிருக்காரு.
நான் என்ன சொல்கிறேன், இது எல்லாத்தையுமே கோர்ட்டு ஃபிக்ஸ் பண்ணணும். Court has to finalise it. இது வந்து இதெல்லாம் பண்ணதெல்லாம் சரியா தப்பாங்கெல்லாம் கோர்ட்டு தான் முடிவு பண்ணணும். ஆக்சுவலாக இது நான் வந்து இதில் எதுவும் பேசுகிறதுல எதுவும் மீனிங் இருக்கிற மாதிரி எனக்கு தெரியல. ஆக்சுவலாக அவர் பண்ணினாரா பண்ணலையா இல்லை அது பாதிக்கப்பட்டவங்க கோர்ட்டுக்கு வந்து சொல்லி அது நிரூபணமானதுக்கு பிறகு we can take a decision of our own.
இறுதியா ஒரே ஒரு கேள்வி சார், என்னன்னா இந்த மாதிரி இந்த ஒரு காலம், இந்த ஒரு செயல்கள் இதெல்லாம் பார்க்கும்போது எதை நோக்கி போயிட்டு இருக்கு? இந்த மாதிரி பாஸ்டர்கள் இந்த மாதிரியான விஷயத்துல வந்து மாட்டும் போது இது மக்கள்கிட்ட எந்த மாதிரியான ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும், மக்கள் இதை வந்து எப்படி எடுத்து போக போறாங்க அப்படின்றத நினைக்கிறீங்க சார்?
மக்கள் வந்து கொஞ்சம் பேர் இந்த பார்டரில் இருக்கக்கூடியவங்க எல்லாம் கொஞ்சம் பேர் சிதறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அந்த அந்த ஃபெய்த்திலிருந்தே வெளியே போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் இதெல்லாம் கடவுள் பார்த்துட்டு தான் இருக்கிறாரு. இதில் என்னென்னா, நீ மனுஷனை பார்க்கக்கூடாது, கடவுளை தான் பார்க்கணும் அப்படின்றத கடவுள் மனுஷனுக்கு சொல்லிக் கொடுத்த ஒரு தருணமாக நான் இதை பார்க்குறேன். மனுஷன் எவ்வளவு பெரிய மனிதன் எவ்வளவு பெரிய டேலண்ட் உள்ளவராக இருந்தாலும் சரி, பணக்காரனாக இருந்தாலும் சரி, குணக்காரனாக இருந்தாலும் சரி, மனுஷன் எவ்வளவு தூரத்துக்கு புகழ்மிக்க ஒரு மனிதனாக மாறினாலும் மனிதன் மனிதன் தான், இறைவன் இறைவன் தான் அப்படிங்கிறத மனிதனுக்கு சொல்லிக் கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல ஒரு வாய்ப்பாக இறைவன் இதை பயன்படுத்துகிறாரு அப்படின்னு நான் நினைக்கிறேன். காலம் பதில் சொல்லும் அப்படின்னு நான் கடைசியாக முடிக்கிறேன்.
ஓகே ஓகே சார், நன்றி sir. Thank you sir.
Thank you, thank you.
Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. GT holidays, South India's number 1 travel brand.